Hi hello, first time நம்ம சேனல் வரீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க இன்றைக்கி வந்து ஃபோர் கிராம்ஸ்க்கு எனக்கு ரிங் வாங்கணும், அதுக்கு அமௌண்ட் எவ்வளோ வரும் அப்படின்னு சொல்ல முடியுமா அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. ஸோ அதுக்காக நாம் ரெண்டு ஜுவல்லரியோட ரேட் வந்து பார்த்திங்க அப்படின்னா கால்குலேட் பண்ணி சொல்லியிருக்கோம். ஸோ கண்டிப்பாக லாஸ்ட் வர வீடியோ பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கைஸ். அவங்க சொன்னது போலவே நம்ம வந்து எவ்வளோ வருது அமௌண்ட் அப்படின்றத பார்த்துடலாம். தனிஷ்க் ஜுவல்லரியோடது நான் போட்டிருக்கேன். ஒன் கிராம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கி வந்து கோல்டு ரேட்டு பதினோராயிரத்தி நூற்றி எண்பத்தி அஞ்சு ரூபா. கடந்த சில நாட்களை விட வந்து கொஞ்சம் அமௌண்ட் வந்து கம்மியாயிருக்குன்னுமே சொல்லலாம். ஏன்னா பதினோராயிரத்தி முந்நூற்றி சில்லற அந்த ரேஞ்சில் தான் நமக்கு போன வீக் முழுவதுமே இருந்துச்சு. வேஸ்டேஜ் பொறுத்தளவு இங்கே வந்து சாதாரண ஒரு ரிங்கு, அதாவது கல் டைப்பு ஸ்டோன் டைப்பு இல்லாமல் நார்மலாக எடுப்போம் இல்லையா, அதெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா ஒம்பது சதவீதம் வேஸ்டேஜ்லேருந்தே நமக்கு கிடைக்கிது. இல்லை எனக்கு ஸ்டோன் உள்ளது கொஞ்சம் நல்லா ஃபேன்சியாக பார்க்கணும் அப்படின்னு நினச்சோன்னாலும் பத்தொம்போது சதவீதம். ஸோ அந்த ரேஞ்சில் வந்து நமக்கு கிடைக்கிது. ஜிஎஸ்டியை பொறுத்தளவுக்கு நமக்கு தெரியும் எப்போவுமே த்ரீ சதவீதம் தான். அதனால் அந்த மூணு சதவீதத்துக்கு எவ்வளோ வருது அப்படின்னா ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி பன்னெண்டு ரூபா வருது. ஓ ஓவரால் கரெக்டாக வந்து எவ்வளோ அமௌண்ட் அப்படின்னு பார்த்தோன்னா இந்த தனிஷ்க் ஜுவல்லரியோடது ஐம்பத்தி ஏழாயிரத்தி எழுநூறுபா. இது வந்து கொஞ்சம் ஃபேன்சி டைப்புக்கு தான் போட்டிருக்கோம் கணக்கு. அதாவது பத்தொம்போது சதவீதம் வேஸ்டேஜுக்காக நம்ம போட்டிருக்கோம். அவங்க வந்து என்ன டைப் மோதிரம் எடுக்க போகிறோம் அப்படின்றத சொல்லலை, நம்மக்கிட்ட ஃபோர் கிராம்ஸ்க்கு மொத்தத்துக்கு கணக்கு கேட்டிருக்காங்க. அதனால் நான் வந்து பத்தொம்போது சதவீதத்துக்கு போட்டிருக்கோம். கரெக்டாக ஐம்பத்தி ஏழாயிரத்தி எழுநூறு. அதே போல் மலபார் ஜுவல்லர்ஸ், மலபார் ஜுவல்லர்ஸை பொறுத்தளவு நமக்கு தெரியும் வேஸ்டேஜ் எப்போவுமே இப்போ எல்லாம் அங்கே ரொம்ப ஜாஸ்தியாக தான் தெரியுது. தங்கமயிலில் தான் இவ்வளோ ஜாஸ்தியாக தெரியும். இப்போ இங்கேயுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப ஜாஸ்தியாக தெரியுது. எப்பவும் போல் கோல்ட் ரேட்டு அதே தான். அப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா இங்கே என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னா நார்மல் மோதிரம், நார்மல் டைப் மோதிரமே தனிஷோடது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒம்பது சதவீதம் வேஸ்டேஜில் இருந்து ஆரம்பிக்குது. ஆனால் இங்கே பார்த்தோம் அப்படின்னா நார்மல் மோதிரமே பதினேழு சதவீதம் வேஸ்டேஜில் இருந்து தான் ஆரம்பிக்குது. கொஞ்சம் வந்து அதே போல் ஃபேன்சி டைப் மோதிரம் பார்க்கணும் அப்படின்னு நினச்சோம் அப்படின்னா இருபத்தி நாலு சதவீதம் வேஸ்டேஜ் வந்து நமக்கு வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ இது வந்து எனக்கு ரொம்ப ஹையஸ்ட்டாக தெரிஞ்ச மாதிரி இருந்துச்சு. மறுபடியும் மறுபடியும் நான் கேட்டேன் இவ்வளோவா வருது அப்படின்ற மாதிரி. ஸோ வந்து இதுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா நார்மல் டைப் மோதிரத்துக்கே பார்த்தோம் அப்படின்னா ஐம்பத்தி நாலாயிரத்தி முந்நூறுபா வருது. மறுபடியும் நான் சொல்கிறேன், இது வந்து ஃபேன்சி டைப்புக்கு பத்தொம்போது சதவீதம் வேஸ்டேஜு, அதுக்கு வந்து ஐம்பத்தி ஏழாயிரத்தி எழுநூறு தனிஷோடது. மலபார் ஜுவல்லர்ஸோடது இது. இது வந்து பார்த்தோம் அப்படின்னா நார்மல் டைப்பு மோதிரம், அதாவது ஸ்டோன் இல்லாமல் சும்மா நார்மல் டைப் இருக்கும் இல்லையா, அது வந்து ஐம்பத்தி நாலாயிரத்தி முந்நூறு. வேஸ்டேஜ் வந்து பார்த்திங்க அப்படின்னா மலபாரில் வந்து ஜாஸ்தியாக இருக்குது. ஸோ நீங்கள் இங்கே வந்து எடுக்கிறத தவிர்க்கலாம் அப்படின்ற மாதிரி நான் நினைக்கிறேன். ஸோ பார்த்துட்டு உங்களுக்கு எங்கே வேணுமோ நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு என்ன வீடியோஸ் வேணும் அப்படின்றது கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கைஸ். நம்ம சேனலில் நிறையா gold savings, money savings videos upload பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக எனக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள்.